உதயா, இப்ப வந்து டீம் இந்தியா பாத்தீங்கன்னா கண்டினியூஸா லீக் மேட்ச்ல இருந்து ஃபைனல் வரைக்கும் ஒரே கிரவுண்ட்ல தான் விளையாடுறாங்க. அது வந்து நம்ம டீம் இந்தியா முடிவெடுத்ததா இல்ல ஐசிசி முடிவெடுத்ததா பிசிசி முடிவெடுத்ததா ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது பாகிஸ்தானுக்கு எல்லாமே சேர்ந்து முடிவெடுத்திருக்காங்க. நியூசிலாந்து ஆகட்டும், சவுத் ஆப்பிரிக்கா ஆகட்டும், வேற எல்லா இந்த பாகிஸ்தான் எல்லா டீமுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேமுமே ஒவ்வொரு வென்யூல விளையாடுறாங்க. இங்க இந்தியா கூட விளையாடும் போது இங்கே விளையாடுறாங்க, அங்க கராச்சியில விளையாடுறாங்க, அங்கேயே பாகிஸ்தான்ல வேற கிரவுண்ட் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாலு கிரவுண்ட்ல மாத்தி மாத்தி விளையாடுறாங்க. இந்தியா மட்டும் ஒரே கிரவுண்ட்ல தான் விளையாடுது. இது வந்து இந்தியாவுக்கு பலம்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து இது வந்து அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க.
ரொம்ப
டீம் இந்தியா பலமான டீம், அதனாலதான் ஜெயிக்குது. இது வந்து ஒரே கேம்ல விளையாடுறதுல ஜெயிக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பலமான டீம் அப்படின்றது இல்லைங்க. ஏன்னா வேர்ல்டு கப்லேயே பலமாக தான் போனாங்க, உதவாங்க.
ம் ஆமா,
ஏன்னா பலம்ன்றது இல்லை, ஒரு வென்யூல விளையாடுறாங்க. இப்போ நீங்க போயிட்டு துபாயில் விளையா துபாய் விளையாடுறீங்க, அங்கேயே ஷார்ஜா இருக்கு, அபுதாபி இருக்கு. அந்த மாதிரி மூணு கிரவுண்ட்ல நீங்க பிச்சு போட்டு விளையாடலாம். பக்கத்துல டிராவல், ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தவங்க வந்து விளையாடுறதுக்கு ஆறு ஹவர் ஏழு ஹவர் டிராவல் ஆகுது. வந்து உடனே மறுநாளே உங்களுக்கு மேட்ச்ன்றப்போ ஆமா அவங்களுக்கு இது பிளான், இப்போ பிளான் இது.
பிளான்ன்றீங்க. இது ப்ரீ பிளான்.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இது என்னன்னா ஃபைனல் இந்தியா வெர்சஸ் யாரு, அது மட்டும் தான்.
ஓ, டீம் இந்தியா வந்து கடைசி நாலஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா நடக்கிற எல்லாத்துலயுமே ஃபைனல் போயிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செஸ் வேர்ல்ட் கப்ல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் செமிஃபைனல் ஃபைனல் இந்தியா கண்டினியூஸா போயின்னு இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து இந்த வென்யூல தான் விளையாடுனதுனால நம்ம ஃபைனல் போயிட்டு நீ சொல்ல முடியாது.
நீங்க
இதை நீ ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு இதை ஒத்துக்குது, ஒரு எமிரேட்ஸ் கிரிக்கெட் போர்டு இதை ஒத்துக்குது, இந்தியன் கிரிக்கெட் போர்டு இதை ஒத்துக்குது.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்னா ஐசிசில உங்க ஆள் இருந்தா அதில் ஒத்துக்கதான் செய்வாங்க, புரியுதுங்களா? ஐசிசில இருக்கு ஜெய்ஷா, அது வந்து ஒத்துன்னு தான் ஆகணும். அப்புறம் என்ன நான் சொல்றேன்னா, நான் சொல்றேனே சிம்பிள் டிராவல்.
நடத்துறது பாகிஸ்தானு, அவங்க சொல்றதுதான் இது, பாகிஸ்தான் சொல்றதுதான் இது.
யாரு அப்ப இந்தியா போய் விளையாட்டு இருந்தாங்க, ஏன் விளையாடல?
அங்க சேஃப்டி கிடையாதுங்க.
சேஃப்டினா அது எப்படிங்க, அது ஒன்றும் புரியல. அப்ப இங்க இந்தியா வந்து இல்ல பாகிஸ்தான் வரதா போட்டு சேஃப்டியா பார்த்து வராங்க.
இந்தியா சேஃப்டி, இந்தியாவில இருக்க சேஃப்டி.
அது நம்ம இந்தியாவில இருந்தாலும் நம்ம சொல்லிக்கலாம், என்னன்னாலும் சொல்லிக்கலாம். நீங்க சரிங்க, நீங்க பாகிஸ்தான் உங்களுக்கு சேஃப்டி எல்லாம் சொல்லுங்க. அந்த இடத்துல மூணு கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த மூணு கிரவுண்ட்ல நீங்க வேணா ரெண்டு கிரவுண்ட் மாத்தி விளையாடலாம்ல.
பணம் ரொம்ப செலவாகும் வேற கிரவுண்ட்ல போட்டு பணம்.
ஏங்க என்னங்க ஐசிசி வச்சிருக்கீங்க, என்ன ரன் பண்றீங்க, பணத்துக்கே பார்த்து அப்படிங்க. ஐபிஎல்ல எவ்வளவு பேர் பிளான் பண்றீங்க?
ஓ
ஐபிஎல்லே நீங்க எடுத்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட்ல ஏழு மேட்ச்.
ஏப்பா இவன் சொல்லிட்டான்ப்பா, கண்டிப்பாப்பா இந்தியா வந்து கப்பே அடிச்சாலும் மூணு கிரவுண்ட்ல மாத்தி மாத்தி இந்தியா விளையாடி இருந்ததுன்னா நான் அடிச்ச கப்பு ஒத்துப்பேன்.
ஆமா,
ஒரே வென்யூல கடைசியில இருந்து லாஸ்ட் வரைக்கும் அடிச்சதுனால நான் இது ஒத்துக்கவே மாட்டேன்னு உதயா சொல்றேன்.
ஐபிஎல்லையே ஏழு கிரவுண்ட் ஹோம், ஏழு கிரவுண்ட் அவே, அப்படி விளையாடுறாங்க.
ஆமா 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 ஆமா.
நீ எதுக்கு மூணு நாலு மேட்சும் ஒரே கிரவுண்ட்ல ஆடினா அப்போ உனக்கு அந்த கண்டிஷன் எல்லாமே உனக்கு பிச்சு கண்டிஷனு, இந்த கண்டிஷன் எல்லாமே உனக்கு தெரியும்.
இப்ப நியூசிலாந்து ஆல்ரெடி ஒரு கேம் அவங்க விளையாடிச்சு, கண்டிஷன் அவங்களுக்கு தெரியல.
ஒரு கேமுக்கும் நாலு கேமுக்கும் டிராவலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்னன்னா எப்பவுமே ஒத்துக்க மாட்டீங்க அப்ப நீங்க?
ஏங்க இப்போ வேர்ல்டு கப் ஃபைனல் வந்தாங்க இந்தியாவில், அவ்வளோ கிரவுண்ட் எல்லா கிரவுண்ட்ல விளாண்டாங்க இந்தியா. சேப்பாத்து ஒரு மேட்ச் விளாண்டாங்க, எல்லா இடத்துலையும் விளாண்டாங்க, எல்லா டீமும் ஒரே மாதிரி தான் விளாண்டாங்க.
எப்பா பிசிசிஐ இல்ல இல்ல பிசிசிஐ ஐசிசி எல்லாம் ஒண்ணுதானா?
நீங்க ஜெய்ஷாகே சொல்லுங்க.
எப்பா இனிமே வந்து நீ பிளான் பண்ற மாதிரி இருந்தா இந்த மாதிரி ஆளுக்கு தெரியாத மாதிரி பிளான் பண்ணிட்டுப்பா. ரெண்டு மூணு இடத்துல சேர்த்து போடுப்பா, ஒரே இடத்துல போட்டு இவங்களை பேச கூடாது, அப்புறம் கப்பச்சு விடுன்னு ஒத்துக்க மாட்டானுங்க.
உண்மையாலேயே கிரிக்கெட், அதாவது இந்தியா ஃபேனா அப்படின்லாம் இல்லாம கிரிக்கெட் ஃபேனா பார்த்தா இது ரொம்ப மோசமான டோர்னமெண்ட். இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப மோசமான டோர்னமெண்ட்டாக இருக்கு. இந்தியா தோத்து வெளியே போனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. வேற ஏதாவது டீம் ஜெயிச்சாலும் ரெண்டு ரொம்ப சந்தோஷம் தான். அது நியூசிலாந்தா இருக்கட்டும், நியூசிலாந்தா இப்போ ஃபைனல் வந்தா நியூசிலாந்து ஜெயிச்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு கிரிக்கெட் ஃபேனா அங்கே இங்கே மாறி மாறி விளையாடி ஒரு இடத்துல வந்து நின்று அங்கேயும் தோத்துட்டு போனாங்கன்னா அவங்க ஒரு ஒரு உண்மையான கிரிக்கெட் ஆடுற மாதிரி இல்லை இது. உண்மையாலேயே ஓப்பனாக இதான் உண்மை.
பாப்போம்.
அதுக்கு முன்னாடி வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா யாருக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே.